மலைச்சிலை வேடர் மருங்கு நெருங்கும் போதில், பாணர் குல மா மலரிற் படர் சோதியார் முன் தேனல் தேனல் தசை தேறல் சருப்பொறி மற்றும் உள்ள கானப்பலி நேர் கடவுள் பொறையாட்டி வந்தாள். இவங்க வேட்டை தொழில் தொடங்குவதற்கு புறப்படுகிற நேரம் சொல்றாரு. மானச்சிலை வேடர் மருங்கு நெருங்கும் போது, முதல் வந்து அந்த வேவு பார்க்கக்கூடிய படை, பிறகு வலை சுமந்து கொள்கிற கூட்டம், அப்புறம் இந்த பல்வேறு இசைக்கருவிகளை கொண்டிருப்பவர்கள், வில்லு அம்பு முதலானவற்றை ஏந்தி கொண்டிருக்கிற கூட்டம். இப்போ அந்த குழு வேட்டை தொழிலுக்கு தயாராகிற நேரம் இந்த காடு பலி ஊட்டருக்கு போனாலே தேவராட்டி. இப்போ அந்த அம்மா வந்துட்டாங்க. சொல்றார், பாணர் குல மா மலரிற் படர் சோதியார், பாணல் குல மலரில் படர் சோதியார் முன் தேனல் தசை தேறல் சருப்பு பொறி மற்றுமுள்ள காணப்பலி நேர் கடவுள் பொறையாட்டி. அதாவது அந்த பலியூட்டுவதற்காக என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் வாங்கி கொண்டு போனாங்கன்னு தான் சொன்னார். என்னன்னு சொல்லலை. இங்கே சொல்கிறாரு, அந்த பாணல் குலம் என்பது நீலோற்பவம் என்கிற மலர். அந்த மலரில் படர் சோதியார் முன் நம்முடைய திண்ணனார் எப்படி இருக்கிறாரு? கரு நீல வண்ணமாக நிற்கிறார். எது அப்படின்னா அந்த நீலோற்பவ மலர் போன்று கருநீல வண்ணத்தில் நிற்கக்கூடிய திண்ணனார் முன்பு வந்து தேன், அப்புறம் தசை, தேனல் தசை தேறல் சரு பொறி, பொறி என்று சொல்லக்கூடிய நெற்பொறி, இவற்றையெல்லாம் கலந்து பலியூட்டிய அந்த தெய்வ பிரசாதம், அது பேர் சேடைன்னு பேர். சேடை, இந்த திலகம் இடுதல், இரத்த திலகம் இடுவது, வெற்றி திலகமாக அந்த பலியிட்ட இரத்தத்தை கொண்டு வந்து உனக்கு வெற்றி கிட்டட்டும் என்று விடுவது. இது நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சில நேரங்களை பார்த்தீங்கன்னா மன்னவன் போருக்கு செல்லுவான், அவனுடைய மனைவி அல்லது தாயார் யாராவது இருப்பாங்க. அந்த வெற்றி பொருந்தி வாள் எடுத்து தன் கையில் அப்படி இப்படி கீறி அப்படி திலகம் வச்சுடுவாங்க, வெற்றியோடு வா மகனே அப்படின்னு அனுப்பிச்சு பார்ப்போம். ஏன் அந்த உதிரம் அவனுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வெற்றி திலகம் இடுதல் அப்படின்னு போருக்கு புறப்படும் போதே. அது மாதிரி இப்போ தேவராட்டி பலியிட்டு விட்டு அந்த தெய்வ பிரசாதத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு வருகிறாள். வந்து இங்கே கையில் கொடுக்கிறார். என்னென்ன காண பலி நேர் கடவுள் பொறையாட்டி, தெய்வ பலியூட்டிய தேவராட்டி இப்போ வந்தாச்சு.